வணக்கம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. மேலே போட்டிருக்கிற மூலிகையினுடைய பேர் சிறு செருப்படை. இந்த சிறு செருப்படை வங்கச்சத்துள்ள மூலிகை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க சித்தால, அதாவது என்னன்னா, தாசி வீடு சென்று வந்த தருதலையை செருப்பால் அடின்னு. அதாவது தாசிக்கு வீட்டு போயிட்டு வந்தவொடனே வீட்டுக்கு வரும்போது செருப்பால் அடிக்கணும்னு அந்த பழமொழியை படிக்கும்போது மேலோட்டமாக அப்படி தான் தெரியும். ஆனால் உண்மை என்னவென்றால், தாசி வீடு சென்று வந்த தருதலையை செருப்பால் அடி என்பது அந்த மாதிரி தாசி வீட்டுக்கு போயிட்டு வந்து அதனால் பால்வினை நோய்கள் ஏற்பட்டு அதனால் மேக வெட்டை ஏற்பட்டு HIV நோய் வந்து பாதிக்கப்பட்டவனை சிறு செருப்படி என்ற மூலிகை கொடுத்து அவனை குணமாக்குன்னு சூட்சமமாக இந்த அர்த்தத்தில் இந்த பாடலில் இருக்குது. இந்த சிறு செருப்படை மூலிகை காய வச்சு சூரணமாக்கி தினமும் காலை மாலை அரை ஸ்பூன் இந்த HIV பால்வினை நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க வந்து காலை மாலை அரை ஸ்பூன் பாலில் எடுக்கலாம். அல்லது சிறு செருப்படையில் வந்து சிலாசத்து பருப்பம் போடணும். சிலாசத்து இது வைத்தியர்களுக்கான பதிவு. சிலாசத்தை வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி அது வந்து சுண்ணாம்பு தெளிவு நீர்லேயோ பால்லேயோ சுத்தி செஞ்சு இந்த சிறு செருப்படை சாறு விட்டு நல்லா அரைச்சி வில்லு தட்டி காய வச்சு புடம் போடணும். இது மாதிரி மூன்று புடம் போடும்போது இந்த சிறு செருப்படையில் போட்ட சிலாசத்து பற்பம் மேக நோய்கள், வெட்ட நோய்கள், பால்வினை நோய்களுக்கெல்லாம் காலை மாலை உணவுக்கு பின்பு ஒரு சிட்டிகை நெய்யில் எடுக்கும்போது HIV வரைக்கும் இது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகை இந்த சிறு செருப்படை. அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளப்படுதல், சிறுநீரக எரிச்சல், அரிப்பு, பால்வினை நோய்கள் அத்தனையும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த சிறு செருப்படை மூலிகைக்கு உண்டு. அதனால தான் இந்த பழமொழியை சொன்னாங்க, தாசி வீடு சென்று வந்த தருதலையை செருப்பால் அடி என்பது செருப்பால் அடிப்பதல்ல, செருப்படி என்னும் மூலிகை கொடுத்து அவனை குணமாக்குவது என்றுதான் அதனுடைய உண்மை பொருள். நன்றி, வணக்கம்.